நைல் நதியின் கரையில் ஒரு தங்கமான நகரம். மிசிரம் என்றழைக்கப்படும் நாட்டின் இதயமே அது. இங்கு அறுபத்தொன்பது கிபி இல் ஒரு குழந்தை பிறந்தாள். அவள் பெயர் கிளியோபாட்ரா. அவளுடைய கண்கள் போலவே அவளுடைய வாழ்க்கையும் தீவிரமானதொரு கதையை சொல்லியது. கிளியோபாட்ரா சிறியவளாக இருந்தபோது அவளது தந்தை டோலமி பன்னிரண்டு தனது நாட்டின் மீது கட்டுப்பாடு இழந்தார். மக்களால் வெறுக்கப்பட்ட அவர் ரோம் சென்று அவர்களிடம் உதவி கேட்டார். இந்த சூழல் கிளியோபாட்ராவுக்கு அரசியல் என்னவென்று முதல் பாடத்தை கற்றுத்தந்தது. அதிகாரத்திற்காக மக்கள் நம்பிக்கையை பெறுவது அவசியம். போராட்டத்தின் தொடக்கம். தந்தையின் மரணத்துக்குப் பிறகு கிளியோபாட்ரா மற்றும் அவளது சிறிய சகோதரர் டோலமி பதிமூன்று இருவரும் நாடு நிர்வகிக்கச் சேர்ந்தனர். ஆனால் டோலமி பதிமூன்று இளைஞராக இருந்தார். நம்பிக்கையற்ற அரச ஆலோசகர்கள் அவனை தனது ஆதிக்கத்தில் வைத்தனர். அவர்களது சதியின் காரணமாக கிளியோபாட்ராவை மன்னர் குடும்பத்திலிருந்து வெளியேற்றினர். இந்நேரத்தில் கிளியோபாட்ரா சோர்ந்து விடவில்லை. ஒரு யோசனை அவளுடைய மனதில் தோன்றியது: நான் மீண்டும் என் இடத்தை பிடிக்க வேண்டும். அதற்காக தந்திரத்தை பயன்படுத்த வேண்டும். நம்பிக்கை மற்றும் அறிவு. கிளியோபாட்ரா ரோமின் தலைவரான ஜூலியஸ் சீசரை சந்திக்க தீர்மானித்தார். ஆனால் சீசரை பார்க்கும் வாய்ப்பு அவளுக்கு கிடைக்காது என்பதை அறிந்துவிட்டார். ஆகவே ஒரு சிறிய யோசனை. கிளியோபாட்ரா ஒரு பெரிய பருத்தி துணியில் தன்னை சுருட்டிக் கொண்டு சீசரின் அரண்மனைக்கு அனுப்பினார். இந்த பருத்தியில் எப்போதும் காட்சியளிக்காத நைலின் பொக்கிஷம் உள்ளது என்று சீசரின் மனதில் ஊர்வித்தனர். பருத்தியைத் திறந்தவுடன் கிளியோபாட்ரா வெளிச்சம் போல தோன்றினார், தன்னம்பிக்கையும் அழகும் சேர்ந்த ஒரு பெண்மணியாக. அவர் சீசரிடம் பேசும் பாங்கும் தனது நாட்டை மீட்டெடுப்பதற்கான குரலும் அவரை பாதித்தது. சீசர் கிளியோபாட்ராவுக்கு துணையாக அவளுக்கு மீண்டும் மிஸ்ரத்தின் ராணியாக வர உதவினார். காதல் மற்றும் இணைப்பு. சீசரின் கொலைக்கும் பிறகு கிளியோபாட்ரா மார்க் ஆண்டனியுடன் ஒருமுகமான உறவை ஏற்படுத்தினாள். அவர்களது காதல் அரசியல் கூட்டணியாகவும் அமைந்தது. ஆனால் இந்த உறவு சிலருக்கு நெருக்கடி அளித்தது, குறிப்பாக ரோமின் தலைவரான அக்டேவியஸுக்கு. மார்க் ஆண்டனியும் கிளியோபாட்ராவும் அக்டேவியஸின் படைகளை எதிர்கொள்ள முயன்றார்கள். ஆனால் அவர்கள் தோல்வியடைந்தார்கள். இந்நேரத்தில் கிளியோபாட்ரா ஒரு முக்கிய முடிவை எடுத்தார். சுயமரியாதை எனது வாழ்க்கை. அதை நான் இழக்க மாட்டேன். கிளியோபாட்ராவின் வாழ்க்கையின் இறுதிப் பகுதி மிகவும் கடினமான நிகழ்வுகளால் நிரம்பியதாக இருந்தது.
அக்டேவியஸின் படைகள் அவரை முற்றுகையிட்ட பிறகு கிளியோபாட்ரா தன் வாழ்க்கை ஒரு மறுயோசனைக்குள் முடிந்துவிடும் என்பதைக் கண்டு கொண்டார். அவர் தனக்கு தெரிந்த உண்மை என்னவென்றால், அக்டேவியஸின் கைதியாய் வாழ்வது அவளுக்கு சாத்தியமில்லாத ஒன்று. ஆகவே அவர் தன் மரணத்தை தானே கட்டுப்படுத்த முடிவு செய்தார். இதற்காக அவர் ஒரு விஷநாகத்தை, அஸ் எனப்படும் விஷப்பாம்பு, தனது அறைக்கு கொண்டு வந்தார். அந்த விஷநாகத்தை தனது தோளில் வைத்து அது கடிக்கச் செய்தார். விஷம் உடலில் பரவ அவர் மிகவும் அமைதியாக தனது உயிரை விடுத்தார். இந்த தியாகம் அவரது சுயமரியாதை மற்றும் தனது அடிமை நிலையை ஏற்க மறுத்த ஆற்றலின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. சுயமரியாதை கொண்ட ஒரு வாழ்க்கை சிறப்பானது, அது இழந்த பிறகு வாழ்வதை விட சாகுவது மேலானது என்ற கிளியோபாட்ராவின் முடிவு அதற்கான நம்பிக்கையை காட்டுகிறது.